எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம். உண்மையுமே விக்கா ஃபேன்ஸ் வந்து ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களையும் கண்டுபிடிச்சி அதை நோட்டீஸ் பண்ணி போட்டுட்ருக்காங்க. நானுமே சில விஷயங்கள் கவனிச்சிருக்கேன். ஆனால் ஃபேன்ஸ் சைட்லேயும் எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. ஓகே, எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்காரு Zero Point Lakshmi. ஃபஸ்ட்டு வந்து அவங்களோட அந்த சாரீ உண்மையுமே சொல்லணும்னா கங்காவோட வளைகாப்புக்கும் மலேசியாவில் எடுத்த சாரீ தான். நம்மளுடைய காவேரி வந்து இப்போ பூ வைக்கிற ஃபங்க்ஷன் ஃபிஃப்த் மந்தில் வந்துச்சு இல்லையா? ஸோ அதுக்குமே காவேரி ஃபங்க்ஷனுக்கும் மலேசியாவில் எடுத்தது தான். அதில் ஒரு வீடியோவில் காவேரி சொல்லியிருப்பாங்க, நந்தா இருக்கார் இல்லையா, அந்த மலேசியாவில் இருக்க பர்சன், அவர் வந்து சொல்வார், இந்த மாதிரி நீங்கள் பேரா சீரியலில் போடும்போதெல்லாம் ஒன்றா ஒரே மாதிரி போடலாம் அப்படிங்கும்போது அது மாதிரியான சுச்சுவேஷன் வரும்போது நாங்கள் போடுறோம், நல்லா இருக்குது அப்படின்ட்டு எல்பி சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி ஒரு சாரீ முன்னாடி எடுத்து வச்சுருப்பாங்க. ஸோ இவங்க எனக்கு என்னமோ சொல்லி வச்சு தான் போடுறாங்கன்னு தோணுது. மலேசியாவில் எடுத்தோம்ல அந்த ச அந்த காஸ்டியூமே போட்டுக்கலான்ட்டு எடுக்கும் போதே ஒரே மாதிரி எடுத்திருக்காங்களே, அதையும் கொஞ்சம் நோட் பண்ண வேண்டிய விஷயமா இருக்குது. சரி, நம்மளுக்கும் புரியுது. ஓகே, ஃப்ரெண்ட்ஷிப்பாக அவங்க வந்து ஒரு சீரியலுக்கும் யோசித்து எடுத்திருக்காங்க. எப்பவுமே பிளான் அண்ட் ப்ரிப்பேர்டோடு தான் இருக்கணும். ஓகே, விஷயத்துக்கு வரலாம். இன்னொரு சுவாரஸ்யமான விஷயங்கள் பார்த்திங்கன்னா, நம்மளுடைய சுவாமியோட காஸ்டியூம் இருக்கு இல்லையா, இது வந்து ட்ரிங்க் பண்ணிட்டு வந்துட்டு காவிரியோட மடியிலெல்லாம் கூட படுத்துட்டு கொஞ்சம் சேட்டை பண்ணுவார் இல்லையா, அந்த வீடியோ ஞாபகம் இருக்கா? அதில் நம்மளுடைய விஜயோட காஸ்டியூம் இது. ஆனால் தாத்தா கூட ட்ரிங்க் பண்ணிட்டு இருப்பாங்களா, அப்போ அவரோட ஃபேண்ட் வந்து ஒயிட் கலர், சாண்டில் ஒயிட் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதை கண்டினியூட்டி மிஸ் ஆகுது அப்படின்ட்டு கண்டுபிடிச்சி ஃபேன் பேஜஸில் குறிப்பாக யாஷ்னா அவங்க போட்டிருந்தாங்க. அவங்களது பார்க்கும்போது தான் நானும் ஆமாம் இல்லை அப்படின்னு ஸ்ட்ரைக் பண்ணி யோசித்தேன். அதே மாதிரி ரசிகர்கள் வந்து ஒவ்வொரு பாயிண்ட்டையும் நோட் பண்ணுவாங்க. நான் ஒரு பாயிண்ட் எப்போ மற்ற சீரியல்ஸ் பார்க்கும்போது எனக்கு தோணும், சின்ன மருமகள்லையும் சரி, மகளே என் மருமகளே இந்த சீரியல்லையும் சரி, மூணு சீரியல்லுமே மகாநதியிலுமே எல்லாம் விஜயோட அந்த ஹவுஸ் தான் இல்லையா? ஸோ அதில் விஜயோட ரூமில் பார்த்திங்கன்னா அந்த பெட்டில் கண்ணாடி இருக்கு இல்லையா, பெட்டில் இருக்கும் ஒரு கண்ணாடி. ஆனால் மற்ற சீரியலில் அந்த கண்ணாடி ஏன் எடுத்தாங்கன்னு தெரில, எடுத்திருப்பாங்க. ஆனால் இங்கே இவங்க மட்டும் அந்த கண்ணாடியை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த சீரியல் பார்க்கும்போதெல்லாம் எனக்கு தோணும், என்னங்க இந்த கண்ணாடியை வந்து ஒரு ஒரு தடவையும் வச்சு இந்த ஷூட் முடிஞ்சோடனே மகாநதி எடுத்துகிட்டு போயிடுவாங்களா, எங்கேயாச்சும் உடஞ்சி இது மாதிரி ஏதோ இஷ்யூ ஆகிருக்கும் போல், அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் போட மாட்டேங்கிறாங்க. ஆனால் பாருங்களேன், ஒரு பெட்டில் அந்த கண்ணாடி இல்லாமையே சீன்ஸ் எடுத்துகிட்ருக்காங்க. இதுவும் நானும் மற்ற சீரியல்ஸில் யோசித்த விஷயம். பட் பர்ஃபெக்ட் தான் நம்மளுடைய மகாநதி. இன்னொன்று என்னென்னா, நம்மளுடைய விக்காவோட ரூமில் நிறைய மாற்றங்கள் வந்துச்சு. அதில் நம்மளுடைய காவேரியோட நியூ ஃபோட்டோஸ்லாம் இருந்துச்சு. இப்போ ரீசெண்டாக அவங்க அந்த ப்ரெக்னென்ட் வயிறு தெரிகிற மாதிரி பர்சனலாக எடுத்த ஃபோட்டோ கூட அங்கே ஃப்ரேம் பண்ணி போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருந்துச்சு. ஹாப்பி. இதில் முக்கியமான விஷயம், விஜயோட ரூமில் வந்து, அதாவது விக்கா ரூமில் புக் செல்ஃப் இருக்கும் இல்லையா, அது இல்லை. ஸோ அதுவும் நம்ம ரசிக பிள்ளைங்க கண்டுபிடிச்சி கேட்டிருந்த விஷயம். இது மாதிரி நம்ம ஒவ்வொரு நாளுமே எபிசோட் பார்க்கும்போது சில டைலாக்ஸ், சில விஷயங்கள் வந்து ரொம்ப நம்ம டீப்பாக இருக்கும்போது, நான்லாம் உண்மையுமே சொல்லணும்னா பாயிண்ட் ஜீரோ ஒன் தான் இப்படி கண்டுபிடிக்கிறேன். டீப்பாக ஒரு பர்டிகுலர் ஃபேன்ஸ்லாம் வந்து அவ்வளோ விஷயங்கள், அதுவும் சொல்லணும்னா முன்னாடி எபிசோட்ஸில் நடந்த அத்தனை டைலாக்ஸுமே ஞாபகம் வச்சுருக்கவங்களாம் இருக்காங்க. அவ்வளோ close to heart Vikka fans இருக்கிறது எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. இது மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் கண்டுபிடிச்சி எனக்கு முன்னாடியே நிறைய இடங்களில் கமெண்ட்ஸில் சொல்கிறதுன்ட்டு. ஸோ அந்த மாதிரி சொன்ன எல்லாத்துக்குமே இந்த வீடியோ சமர்ப்பணம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியோன்.
பின் குறிப்பு, இந்த பின் குறிப்பை பார்க்காம கமெண்ட்ஸில் யாராச்சும் வந்தீங்கன்னா க- பாருங்கள், பின் குறிப்பை கடைசியாக போய் பாருங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா இது எல்லாமே சில விஷயங்கள் முன்னாடியே நடந்தது, நான் லேட்டாக தான் பேசுகிறேன். என் வாய்ஸ் ரொம்ப மோசமாக இருந்ததுனால அப்போ என்னால் பேசவே முடியல. சரி, இது ஸ்பெஷலாக நம்ம ஒரு நாள் பேசிக்கலாம், ரொம்ப முக்கியமான வீடியோவில் பட் சொல்லக்கூடிய ஒரு வீடியோ தான் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா அந்த சாரீலாம் பார்க்கும்போது அஹ், ஓ அந்தந்த டேயில் நான் சொல்லலை, எல்லாமே கோர்வையாக சொல்கிறதுக்கு காரணம் இன்றைக்கி தான் நானும் கொஞ்சம் ஃப்ரீயானேன். ஸோ இதை பற்றி பேசணும் அப்படின்ட்டு. ஓகேவா? பின் குறிப்பை பார்க்காம கமெண்ட் வருவாங்க பாருங்களேன். ஸ்டேடியம்.